ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தீரர்கள் கோட்டம் திருச்சி மகாநாட்டில் கொள்கை குழப்பம் என்று தலைப்பில் சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத் பேசினார்.
ம்.
அண்ணாவினுடைய அணிவகுப்பில் ரொம்ப அடர்த்தியான சொற்களை பெய்து திமுக மேடைக்கு ஒரு பல்கலைக்கழக தகுதியை வாங்கி தந்த பெருமகன் ஈ வி கே சம்பத்.
ம்.
சம்பத்தினுடைய பேச்சை கேட்டுவிட்டு ஆண் குழந்தை பிறந்தால் சம்பத் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வைக்கப்பட்ட பெயர்.
அப்பவே.
அப்போவே வைக்கப்பட்ட பெயர்.
ஆ. ஆ.
சம்பத்துன்னு பேர் வச்சா போதாது, சம்பத்து மாதிரி வரணும் அப்படின்னு என்னை கிராமத்தில் தூண்டுவாங்க.
ஆ. ஆ. ம்.
அதுலேயும் எங்கள் அப்பா காலையில் கடை திறக்கிற நேரத்தில் ஒரு தேநீர் குடிப்பார்.
ம்.
அதுக்கு பக்கத்தில் ஹனி ஸ்டார் ஹனிபா சாஹிப் ஒரு கடை வச்சுருந்தார்.
ம்.
அங்கே போய் டீ வாங்கிட்டு வால அப்படிம்பார். நான் தேநீர் வாங்க போகிற பொழுது அவர் தினத்தந்தி எடுத்து படிடா நான் டீ போட்டு வரேன் அப்படிம்பாங்க.
ம். ம்.
நான் முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வர ஓசையோடு படிப்பேன்.
ம்.
சபாஷ் நீ வந்துடுவேடா அப்படின்னு சொல்லி என்னை தூண்டினார்.
ம். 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 ம்.